இப்போ ஐந்தருவியில் இருக்குங்க. 5/8/2025 அன்று இது எடுக்கப்பட்ட வீடியோ பாருங்க. குற்றால அருவி ஐந்தருவியோட கரண்ட் சுச்சுவேஷன். தண்ணி எப்படி கொட்டுது பாருங்க இந்த அருவிகள்ல. செம்ம சூப்பரா கொட்டிட்டு இருக்கு. மக்கள்லாம் எவ்வளவு பேர் குளிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. அவ்வளவு சூப்பரா இருக்கு ஐந்தருவியில. அருவி க்ளோஸ்ல பார்ப்போம். எவ்வளவு மக்கள் குளிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. மணி கரெக்டா 12, 12:10. அதான் 12 மணிக்கு சாயங்காலம் அநேகமா தண்ணி கூட வரும்னு சொல்றாங்க. ஏன்னா அங்கெல்லாம் மழை பெய்யுதா மேல கேரளால. மழை பெஞ்சாலும் இங்க தண்ணி ஜாஸ்தி வர ஆரம்பிச்சிரும். முதலோட இப்ப தண்ணி வரது கொஞ்சம் கூட இருக்க மாதிரிதான் தெரியுது. தண்ணி நிறைய தான் கொட்டிட்டு இருக்கு. என்ன சூப்பரா இருக்கு பாருங்க ஐந்தருவி. எவ்வளவு மக்கள் குளிக்கிறாங்க பாருங்க. அவ்வளவு சூப்பரா இருக்கு ஐந்தருவியோடைய கரண்ட் சுச்சுவேஷன் பாருங்க எப்படி இருக்குன்னு.